அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஷார்ட்ஸில் உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு சோர்வாக இருக்கா அப்படின்னா இந்த ஹெல்த்தான ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு முக்கால் கப்பு வேர்க்கடலையும் ஒரு கால் கப்பு வெள்ளை எள்ளும் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் ஒரு ஒரு கப்பு நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்து ஒரு பவுலில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன்னா கல் மண் தூசி ஏதாவது இருக்குங்க. இப்போ அதே பேனில் ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இதை ராகி மாவுன்னு கூட சொல்லுவாங்கங்க. அந்த ராகி மாவை நல்லா நம்ம வந்து நெய்யிலேயே ஓரளவுக்கு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சிருந்த வேர்க்கடலை பொடி, தேங்காய் துருவினது ஒரு அரை கப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆறுனதும் கரைச்சி வச்சிருந்த வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணிடலாம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கொழக்கட்டை மாதிரி பிடிச்சிட வேண்டியதான். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த கொழுக்கட்டையெல்லாம் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.